ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா dindigul அருகே உள்ள தர்மத்துப்பட்டி கோம்பை பகுதிக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கே ஒரு விவசாயி தென்னந்தோப்பில் மிளகு சாகுபடி செஞ்சிட்ருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டோம். அதை பார்க்கலாம் அப்படின்றக்காக தான் வந்திருக்கோம். வாங்க, இந்த மலை அடிவார சமவெளி பகுதியில் அதுவும் தென்னந்தோப்பில் எப்படி மிளகு சாகுபடி செஞ்சுருக்காரு அப்படின்றத வந்து அந்த விவசாயியை பார்த்து அவருடைய அனுபவத்தை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
என் பேர் தரும பாலமுருகன், தருமத்துப்பட்டி கோம்பை. நாங்கள் தோ தோட்டத்திலே குடியிருக்கோம். இது வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஆறரை குள்ள நிலம் இருக்கும். தென்னந்தோப்புக்குள்ளே பிளா நட்டு மிளகு கொடி நட்டுருக்கோம். ரைட்டுங்களா? நாங்கள் அது வந்து ஒரு சாம்பிளுக்கு நட்டு பார்த்தோம், நல்லா வரமே. இப்போ ஏகத்து பிளா கன்றில் வந்து எல்லா மிளகு கொடி ஏற்றி விட்ருக்கோம். இப்போ தான் மொதல் ஒரு ஒடிப்பு வந்து கன்னி ஒடிப்பு பிடிச்சிருக்கேன். ஒரு பத்து கிலோ ஒம்பது கிலோ பக்கமாக ஒடிச்சிருக்கேன். மலையில நட்டுல போய் நட்டுருக்காங்க. இங்கே நட்டு பார்த்தேன். சரி, நம்மளை பார்த்து நாலு பேர் நடட்டுங்கிறதுக்கோசரம் நாங்கள் வந்து தேனிக்கு பக்கத்துலேருந்து இந்த கண்டு கும்ம மிளகு கண்டு வாங்கிட்டு வந்து நட்டு பார்த்துருக்கோம். இப்போ எங்களை பார்த்து திரும்ப நடணும்னு சொல்லி எங்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. நாங்கள் இன்னொரு பக்கம்தான் வந்து கன்று வாங்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கோம். விருப்பப்பட்டு நடுறவங்க நடுறாங்க, கொள்ள பேர் நடுவாங்க அப்படிங்கிற ஒரு இது.
இது நடணும்னு உங்களுக்கு எப்படி இந்த ஆர்வம் வந்துச்சு? எங்கேயும் பார்த்துருக்கீங்களா இந்த மாதிரி?
இல்லை, நம்ம கோம்பில் நம்ம தோட்டத்து பக்கத்தில் வந்து ஒரு ஆள் வந்து ஒரு பிளா மரத்தில் ஒரு மலைக்கு வேலைக்கு போகிறவர், அவர் நட்டு காய் காய்ச்சதை பார்த்துட்டே வந்து நாங்கள் இப்போ ஏகத்துக்கு நட்டுருக்கோம். இதில் வந்து வந்து தென்னை மரத்தில் ஏற்றுறதை காட்டி பிலா மரத்தில் ஏற்றுறது வந்து நல்லா வந்து ஈல்டு நல்லா வருது. இது நட்டு அழகாக ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிற நட்டு பூராமே ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ளே இருக்கும். ஒன்றரை வருஷம் கேரண்டியாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து எங்களுக்கு வந்து இப்போ தான் மொதல் காப்பியே கொடுத்துருக்குது. இப்போ அளவு ஒரு ஒம்பது கிலோ பத்து கிலோ எடுத்திருப்போம். காய வச்சுருக்கோம், வீட்டில் காய வச்சுருக்கோம். நம்ம அடுத்த வருஷங்கிறப்ப ஏணி வச்சு தான் காயை ஒடிக்க முடியும். அப்போ வந்து பிளாக்காயும் காப்புக்கு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மரம் பிளாக்காயெல்லாம் காய்ச்சிருக்குது. அதோடு சேர்ந்து இதுவும் காப்புக்கு வந்துங்கிறப்ப நம்ம ஏணி ஓடி தான் காய் பிடுங்குற மாதிரி வரும். ஆனால் கொடி வந்து இந்த பிலா மரத்தோட கூலிங் இருக்கனால வந்து மிளகு கொடி நல்லா ஏறுது. தென்னை மரம் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கனால வந்துட்டு இந்த ரெண்டு குடும்பத்துக்குமே மிளகு கொடி நல்லா ஏறுது. ஏன்னா இந்த தடவை முதல்ல காப்பு பிடிச்சிருக்கோம் நாங்கள். இன்னும் அதுக்கடுத்து வந்து இன்னும் வந்து இன்னும் அந்த வெயில் காலத்தில் பிஞ்சு எடுத்து இன்னும் காய் வைக்கிறப்ப இன்னும் கூடுதலாக வரும். இதை காட்டி இன்னும் அடுத்த வருஷம் இன்னும் நல்லா வரும்னு சொல்லி சொல்லலாம்.
இப்போ எத்தனை மரத்தில் ஏற்றி விட்ருக்கீங்க?
இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றி தொண்ணூறு இரநூத்தி பத்து மரத்தில் ஏற்றுனது. ஒரு பத்து இருபது மரம் கண்டு கொஞ்சம் அடியாயிருச்சு. ஒரு நூற்றி ஐம்பது மரம் நூற்றி தொண்ணூறு மரத்துக்குள்ளே இந்த மிளகு கொடி பதுக்கி இருக்குது. நான் அடுத்து வந்து இப்போ மழை காலத்துக்கு வந்து ஊடு வந்து நாங்கள் போடுவோம்.
இன்னும் எத்தனை மரத்தில் ஏற்றி விடலான்னு இருக்கீங்க?
இப்போ இருக்கிற பிளாவில் பூராத்துலேயுமே பிலா மரமே இப்போ அறநூற்றம்பது மரம் இருக்குது. இது மட்டும் இல்லை, இந்த சுற்றளவு அங்கிட்டு இருக்குது, அங்கிட்டு இருக்குது, அந்த கிழக்கா இருக்குது, மேற்கார இருக்குது. மேற்கு இருக்கிறதுல வந்து இப்போ காய் இதை காட்டி கொடி வந்து அதனால் ஓடி இருக்குது. பிலாக்காயும் காய்ச்சிருக்குது.
இப்போ எல்லா பலா மரத்துலேயுமே ஏற்றி விட போகிறீங்க.
ஏற்றி ஏற்றி விடுவோம்.
அறநூறு மரத்துலேயும் மிளகு ஏற்ற போகிறீங்க.
இப்போ மிளகு ஏற்ற போகிறோம். இப்போ வெயில் இடத்துல நட்டால் தலையாது. இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கொஞ்சம் வச்சுன்னா ஐயாசி மாதம் ஆனி மாதத்தில் மழை பெய்யறப்ப நட்டோம்னா கண்டு அப்படியே உயிர் பிடிச்சிக்கும்.
தென்னை மரத்தில் ஏறுக்கு பார்த்தீங்களா, அதையும் கூட பார்த்துங்க. தென்னை மரத்தில் இருக்குது. ஆனால் இது பிலா மரம்ங்கிறப்ப வந்து நமக்கு ஏணி ஓட்டு ஏறுறது தோதா இருக்குங்கிறதுக்கோசரம் வந்து பிலா மரத்தில் நட்டு ஏற்றி விட்ருக்கோம். ஆனால் பிலாக்கன்று நிறைய பேர் மிளகு கொடி நடுற மாதிரி ஐடியா இருந்தது. மரம் கொஞ்சம் பெருசாகிக்குன்னு சொல்றதுனால இந்த மரம் பெருசாகி அதை வந்து ஏற்றுறோம்.
இப்போ தென்னை மரத்தில் ஏற்றிருக்கீங்கல்ல, இப்போ தேங்காயெல்லாம் எப்படி பிடுங்குவீங்க?
இல்லை, குச்சி தேங்காயை வந்து குச்சி கிளை போட்டு தானே வெட்டுறோம். மரத்தை ஏறி வெட்டுற அளவுல இப்போ இல்லை. அருவாக்குலை எத்தனை அடி நூறு அடி நூறு அடி மரமாக இருந்தால் கூட அருவாக்குலையை போட்டு மேலே வந்து அறுத்து விட்ருவாங்க. அப்போ மிளகு கொடிக்கும் பாதிக்காது, பிலா மரத்துக்கும் பாதிக்காது. ஏறி வெட்டுறதுக்கு ஆள் இப்போ இல்லை.
அப்போ தென்னை மரத்துலேயும் ஏற்றலாம்.
தென்னை மரத்தில் ஏற்றலாம். தென்னை மரத்தில் இது மிளகாய் பிலா மரத்தை காட்டி அது நல்லா வருங்கிறாங்க. ஆனால் நாங்கள் அதை வந்து சும்மா சேம்பலுக்கு மட்டும் ரெண்டு ரெண்டு தான் நட்டோம். ஆனால் பிலா நட்டு சொல்லி பார்க்கணும்னு சொல்லி தான் பிலா தான் நாங்கள் நட்டுருக்கோம்.
இப்போ இது என்ன ரகம் நட்டிருக்கீங்க?
அது இது இருக்கிறதே மிளகு வந்து ரெண்டு ரகம். இது என்னமோ அந்த பன்னீர் கரிமுண்டா ரெண்டு ஐட்டம் ரெண்டும் கலந்து போட்டிருக்கான்.
பன்னியூரும் கரிமண்டாவும் கலந்து போட்டிருக்கீங்க.
கரிமுண்டா ரெண்டும் கலந்து போட்டிருக்கான். ஆமாம்.
ஆ, எந்த ரகம் நல்லா வருதுன்னு நினைக்கிறீங்க?
இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து இப்போ ரெண்டுமே ரெண்டு ரெண்டுமே நல்லா ஓரளவுக்கு வந்துக்கிட்டு தான் சார் இருக்குது. ஆனால் நம்ம இப்போ கன்னி ஒரு வருஷம் ஆனால் தான் வந்து எது நல்லா காய்க்கணும்னு நம்ம முறையான முறை கண்டுபிடிக்க முடியும். ஆனால் ரெண்டுமே நல்லா காய்ச்சிருக்குது. நட்ட கொடி ஒன்று தான் ரெண்டுமே வந்து காய்ச்சிருக்குது. ஆனால் எது எதுங்கிறது நம்ம ரகம் வந்து பிரித்து பார்க்க ஒரே ரகமாக தான் நாங்கள் போட்டிருக்கோம்.
இப்போ இந்த ப பலாக்கன்றில் ஏற்றி விடுறத மெத்தடை வந்து நீங்கள் எங்கேருந்து கற்றுக்கிட்டீங்க?
மலையிலிருந்து சவுக்கையில் அவங்க நட்டு ஏற்றிருக்காங்க, இதில் ஏற்றிருக்காங்க.
மலையிலேருந்து கற்றுக்கிட்டீங்க.
நாங்கள் வந்து பிலா மரத்தில் ஏற்றி பார்க்கணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. நாங்கள் அந்த மாதிரி ஏற்றி பார்த்தோம். ஆனால் மலையிலே வந்து இது மாதிரி பிலா மரத்தில் ஏற்றிருக்காங்க. ஆனால் அது குளுமுனால வந்து எதில் வேணாலும் ஏற்றலாம். இங்கே வந்து நமக்கு வந்து இந்த மிளகுக்கு பக்கத்தில் வந்து கூலிங்காக இருக்கிறதுக்கோசரம் வந்து நாங்கள் பிலாக்கண்ணில் ஏற்றுறோம்.
வெளிநாட்டிலலாம் வந்து பச்சை கலர் வலையில் வந்து அதில் வந்து இந்த மிளகு கொடியெல்லாம் ஏற்றி விட்ருக்காங்க, நல்லா வந்திருக்கு.
ம் இல்லை சார், நம்ம அது மாதிரி முறைப்படாமல் செய்ய முடியாது. நம்ம இங்கே இதுக்கு என்ன ஆகுதோ அது மாதிரி செய்ய முடியும். இப்போ நம்ம சும்மா வலையை அடித்தோம்னா நம்ம காட்டுக்குள்ளே வரணும், போகணும், பிலாயை பார்க்கணும், தண்ணியை பார்க்கணும். அதனால் வந்து எங்களை இப்போ பிலா மரத்தில் ஏற்றி விட ரொம்ப பெஸ்ட்டாக தெரிஞ்சிச்சு. பிலா மரத்துலேயும் தென்னை மரத்தில் ஏற்றி விட்ருக்கோம்.
இப்போ என்ன உரம் போடுறீங்க அதுக்கு?
ஆட்டு புழுக்கு வச்சுருக்கோம். வேறு வந்து எந்த உரமாக கொடுக்கல. ஒரே புழுக்கு ஆட்டு புழுக்கு மட்டும் வச்சுருக்கோம். அந்த ஆட்டு புழுக்கு வந்து எடுக்கிறதுக்கு எப்படி வச்சா ரெண்டு மாதம் ஒன்றரை மாதம் ஆகும். மற்ற இல்லை வரல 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 வரல.
இல்லை ஏதாவது நோய் தாக்கம் இது வரைக்கும் வந்திருக்கா?
இந்த இது மாதிரி வந்துச்சு, அப்புறம் அதான் மாறிக்கிடுச்சு. இந்த அந்த மொசல் கூடு கட்டும்பாங்க பாருங்க, இந்த இது மாதிரி வந்துடும், அப்புறம் அதான் மாறிடும்.
ம்.
அது இந்த அடித்தலையிலே வருமே வந்து மேத்தலையில் வராது. பார்த்தீங்களா? இந்த இங்கே கூடு கட்டிருக்கு பாருங்க, இது பிளாவில் கட்டுறது. ஆனால் வந்து மிளகு குழியில் ஏறப்பல வந்து இது மேலே ஏறணும்னா அந்த மொசல் வந்து படுக்கணும் மேலே.
இப்போ இது வரைக்கும் நோய் தாக்கம் எதுவும் வரல.
இது வரைக்கும் வரல, எந்த மருந்து நாங்கள் அடிக்கவும் இல்லை.
ம்.
ஒரே ஒரு இடம் ஆட்டு புழுக்கு வச்சுருக்கோம். இந்த ஒரு பிளா கண்டுக்கிட்டே பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு சாக்கு பறித்து வச்சுட்ருக்கோம்.
இப்போ இது நீங்கள் நட்டதுலேயே கொஞ்சம் அடியாயிருக்குன்னு சொன்னீங்க இல்லையா, அது என்ன காரணம்?
ஆமாம் சார். அது வந்து சார் வந்து அப்போ கொஞ்சம் தண்ணி வறட்சியாக இருந்துச்சு. அதை கொஞ்சம் பாதுகாப்பு சரியான முறைக்கு பார்க்காத காரணத்தினால ஒரு பத்து முப்பது கண்டு அடி ஆயிடுச்சு. மற்றபடிக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா கண்டும் ஓரளவுக்கு வந்து நல்லா போய் போச்சு.
ஸோ இதை வந்து மிளகு கொடியை வந்து நீங்கள் வந்து நல்லா கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது.
கொண்டு வரணும். கொண்டு வந்து நம்மளை பார்த்து நாலு நடக்கிறது நான் கொண்டு வந்திருக்கோம். ஆனால் அதிக செலவு இல்லாமல் கொண்டு வந்துருக்கோம். மற்ற ஆள் மாதிரி செலவெல்லாம் பண்ணல. வரட்டும் வந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இந்த மண் வாங்குறதுனால வந்து நம்ம கரெக்டான முறையில் வந்து நம்ம பாதுகாத்து கொண்டு வந்தோம்னா பிலா மரத்தில் நல்லா ஈடு எடுக்கலாம். மிளகு கொடி பிலாவும் காய்க்கும். அப்போ வந்து தென்னை மரத்துக்கும் பாதிப்பு இல்லை, பிலாவுக்கும் பாதிப்பு இல்லை, மிளகு கொடிக்கு இந்த இது இல்லாமல் நல்லா காய்க்கும்.